அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் ரூபாய் 1000 வாங்கக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு, பல்வேறு புதிய மாற்றங்கள், மகிழ்ச்சி தரும் செய்திகள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை சலுகைகள் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். மகளிர் உரிமை தொகை புதிய ரேஷன் கார்டு அப்ளை பண்ணவங்களுக்கு 2.24 லட்சம் பேருக்கு நல்ல செய்தி தற்போது கிடைத்துள்ளது. லோக்சபா தேர்தல் காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள புதிய ரேஷன் கார்டு ஸ்மார்ட் கார்டுகள் வழங்கப்படும் பணி ஜூன் மாதம் முதல் தொடங்கப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக 2,24,000 பேருக்கு புதிய ரேஷன் கார்டு கிடைக்கப் போகிறது என தமிழக அரசு தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மொத்தம் 2,24,19,359 கார்டுகள் இருக்கின்றன. மானிய விலையிலும் விலை இல்லாமலும் அரிசி, சர்க்கரை, பருப்புகள், பாமாயில் உள்ளிட்ட பல்வேறு அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. ரேஷன் கார்டு என்பது வெறும் பொருட்கள் வாங்க மட்டுமல்ல, தமிழக அரசின் பல்வேறு சலுகைகள் பெறுவதற்கு அடையாள அட்டையாகவும் உள்ளது. தமிழகத்தில் 2006ஆம் ஆண்டு கலைஞர் டிவி வழங்கப்பட்ட போது ரேஷன் கார்டுகள் அத்தியாவசியமாக்கப்பட்டது. அடுத்தடுத்தாக முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் கிரைண்டர், மிக்சி உள்ளிட்ட அனைத்து ஆவணங்கள் பெறுவதற்கு ரேஷன் கார்டுகள் அத்தியாவசியமாக்கப்பட்டது. அதேபோல் திருமண உதவித்தொகை, மகளிர் உரிமைத்தொகை, கர்ப்பிணி பெண்கள் உதவித்தொகை அனைத்திற்கும் ரேஷன் கார்டு முக்கியத்துவம் பெற்றுள்ளது. அதன் அடிப்படையில் புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பித்த அனைவருக்கும் வரக்கூடிய ஜூன் மாதம் கண்டிப்பாக அவர்களுக்கு கிடைக்கும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கிடைத்துள்ளது. அதன் அடிப்படையில் குறிப்பாக புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பித்து ஜூன் மாதம் பெற்ற நபர்கள் கண்டிப்பாக மகளிர் உரிமை தொகை பெற தகுதியான நபர்களாக இருந்தால் கண்டிப்பாக அவர்கள் ரூபாய் 1000 பெறுவதற்கு மீண்டும் விண்ணப்பிக்கலாம் என தற்போது முக்கிய அறிவிப்புகள் வெளியாகுள்ளது. அதன் அடிப்படையில் உங்களுக்கு உங்களோட ரேஷன் கார்டில் பெயர் மாற்றம், முகவரி மாற்றம் இல்லை தொலைபேசி எண் மாற்றம் செய்யணும்னாலும் நீங்கள் கண்டிப்பாக வரக்கூடிய ஜூன் மாதங்களில் அதையெல்லாம் மாற்றிக்கொள்ளலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.